Reading is very important. இந்த பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அயன் படத்தில் ஒரு சீனை எப்படி உருவாக்கியிருப்பாங்க, அதுக்கு ரீடிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து முதல்வன் படத்தில் ஒரு சீன் எடுத்து நம்ம பேச போகிறோம். ஸோ அந்த ஃபேமஸ் இன்டர்வியூ சீன் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே புகழேந்தியை வந்து நீ ஒரு நாள் சிஎம்மாக இருந்து பார்க்குறியா, அப்போ தெரியும் இந்த கஷ்டம், அந்த கஷ்டத்தை தெரிஞ்சுட்டு நீ மக்களுக்கு எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுவார். அந்த சவாலை வந்து புகழேந்தி ஓகே அப்படின்னு ஏற்றுப்பான். அதுக்கு அடுத்த சீனே என்ன வரும்னா, ரொம்ப பரபரப்பாக எல்லா எம்எல்ஏஸ் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி, அப்புறம் நிறையா லாயர்ஸ் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனை உருவாக்குவாங்க. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா பேசுகிற டைலாக் எதுவுமே சரியானதாக இருக்காது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அது என்ன அப்படின்றத நீங்கள் வீடியோவை பார்த்துருங்க. இதை பாஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரிஜினல் வீடியோவை பார்த்துருங்க. ஸோ ரீடிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ ஒரு படத்தை, ஒரு கதையை நீங்கள் ரொம்ப ஆத்தென்டிகேட்டாக மாற்றணும்னா அதுக்கு நீங்கள் நல்லா படிக்கணும். படித்தா மட்டும்தான் இதை தப்பு இல்லாமல் நம்ம உருவாக்க முடியும். அந்த சீனில் முதல் டைலாக்கே என்ன வரும்னா, ஒரு கூட்டணி கட்சி தலைவர் வந்து இவர் பாட்டுக்கு ஒருத்தர் ஒரு நாள் முதல்வராக இருக்க சொல்லிட்டாரு, அதில் சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கப்புறம் பேசுகிற டைலாக் எதுவுமே சரியான டைலாக்காக இருக்காது. அது எப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் கான்ஸ்டியூஷன் தெரிஞ்சிருக்கணும். கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 164 நீங்கள் படிச்சிருக்கணும். அதை படிச்சிருந்தீங்கன்னா, அதை ரீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தப்புகள் வராது. ஸோ எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம படங்கள், தமிழ் படங்கள் வந்து நல்ல ஆத்தென்டிகேட்டாக நல்ல படங்களாக உருவாகணுன்ற ஆசையில் தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளும் வராமல் நம்ம எப்படி தடுத்துக்கிறது, நீங்கள் ஒரு ஃபிலிம் மேக்கராக மாறும்போது இந்த தப்புகள்லாம் பண்ணாமல் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ரீடிங் is very important பிளேலிஸ்ட் நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ ஆர்டிகல் 164 என்ன சொல்லுது அப்படிங்கிறது, இந்த சீனில் என்ன சொல்கிறாங்கன்றதையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா நமக்கு அது தெரியும். ஸோ கூட்டணி கட்சி தலைவர் வந்து கேட்ட உடனே அந்த லாயர் என்ன சொல்லுவாருன்னா, ப்ரொசீடிங்ஸ் இருக்குது சார், ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் ஆர்டினன்ஸ் போட்டு செய்யலாமா கூடாதானா இங்கே செய்ய தேவையில்லைன்ற. ஏன்னா அவசர சட்டங்கிறது என்னென்னா நார்மல் சட்டம் மாதிரியே தான். எப்படி நீங்கள் ஒரு சட்டம் உருவாக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதே அளவு தான் சட்டம் இருக்கும். ஆனால் அவசரமாக ஒரு சட்டம் வேணும் அப்படின்னா அதுக்காக சடனாக எல்லாரும் அசம்பிளியில் கூடி எல்லாரும் வந்து ஒரு பில்லை உருவாக்கி அதை வந்து என்னென்ன டிஸ்கஸ் பண்ணி இதில் வேணுமா வேண்டாமான்னு பெரிய ரொம்ப நேரம் ஆயிரும் அந்த சட்டம் உருவாக்குறதுக்கே. அப்படி ரொம்ப நேரம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆர்டினன்ஸ் உருவாக்குவாங்க, அதாவது அவசர சட்டம். அதே சட்ட வரைவை கவர்னரை சைன் பண்ணி அவசரமாக சட்டத்தை வந்து பிரமகல் பண்ணிடுவார். அது எப்போ வரைக்கும் செல்லுங்கிறதுக்கெல்லாம் கான்ஸ்டியூஷனில் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ மறுபடியும் வந்து அசம்பிளி கூடி சட்டத்தை ஏற்றாமல் விட்டுட்டு அங்கேருந்து 6 வாரத்தில் அந்த ஆர்டினன்ஸ், அந்த அவசர சட்டம் செல்லுபடி இல்லாமல் போயிடும். இதுதான் ஆர்டினன்ஸ்னா என்னங்கிறது. பட் ஒருத்தரை சீஃப் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு ஆர்டினன்ஸ் தேவையானா தேவை கிடையாது. அதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. எப்போவுமே ஒரு சீஃப் மினிஸ்டர் உருவாக்குறதுக்காக நீங்கள் சட்டம் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு எலெக்ஷன் நடக்கும், 5 வருஷத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் நடந்து அவர் எம்எல்ஏஸ்லாம் ஓட்டு நடக்கும். சீஃப் மினிஸ்டர் கூட ஓட்டு நடக்காது. சீஃப் மினிஸ்டருக்கு நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்க. இருக்கிற எம்எல்ஏஸ்லாம் ஓட்டு போடுவீங்க. அந்த எம்எல்ஏஸில் யாரெல்லாம் மெஜாரிட்டியாக சேர்ந்து ஒருத்தரை வந்து சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கள வந்து கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணுவார். ஆர்டிகல் 164ல் தெளிவாக இருக்கும். சீஃப் மினிஸ்டரை கவர்னர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாருன்றதும், அதுக்கப்புறம் வர மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே சீஃப் மினிஸ்டரோட ஹெல்ப் படி அவங்க அப்போ வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதுவும் கவர்னரோட ஒப்புதல் இருந்தால் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ கவர்னர் எப்படி செயல்படுவாருன்னா ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டரோட உதவியோட தான் செயல்படுவார். அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணுறதே கவர்னர் தான். இப்படி தான் ஆர்டிகல் 164 கிளாஸ் 1ல தெளிவாக சொல்லியிருக்கும். ஸோ ஆர்டினன்ஸ் போட்டு ஒருத்தரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது, தேவையும் கிடையாது. கான்ஸ்டியூஷனில் அது சொல்லப்படலை. It's appointment post. Appointment போஸ்ட்னா டேரெக்டாக கவர்னர் பண்ணிடலாம். சரி, அப்போ எம்எல்ஏ இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா இவர் புகையிலேருந்து எம்எல்ஏ இல்லை, அவர் ஒரு நாள் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு இவர் வந்து சவால் விட்டு வந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் சீஃப் மினிஸ்டர் ஆக்க முடியுமானா நீங்கள் ஒரு நாள் இல்லை, 6 மாதம் நீங்கள் எம்எல்ஏ இல்லாமல் சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் ஆக்கலாம், யாரை வேணாலும் ஆக்கலாம். அது உங்களுக்கு தேவை என்னன்னா கவர்னர் வந்து ஓகே இவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சால் போதுமானது. சரி, சீஃப் மினிஸ்டருக்கும் மினிஸ்டருக்கும் பவர் டிஃபரன்ஸ் இருக்கானா கிடையாது. மினிஸ்டரையும் 6 மாதத்துக்கு ஆகலாம், சீஃப் மினிஸ்டரையும் 6 மாதத்துக்கு ஆக்கிடலாம். ஆனால் அந்த 6 மாதத்துக்குள்ள அவர் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா அவர் எம்எல்ஏவா கீழே ஸ்டெப் டவுன் ஆகிற வரைக்கும் அவர் சீஃப் மினிஸ்டராக வச்சுக்கலாம். இல்லைன்னா 6 மாதத்துக்குள்ள அவர் எம்எல்ஏ ஆகலைன்னா நீங்கள் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் செல்லாது, வெளியில தள்ளிடணும். ஸோ இதுதான் வந்து ஆர்டிகல் 164 கிளாஸ் 4 சொல்லுது. நீங்கள் கான்ஸ்டியூஷனில் போயிட்டு ஆர்டிகல் 164 கிளாஸ் 4 நீங்கள் அடிச்சிங்கன்னா அதில் என்ன சொல்லும்னா ஒரு மினிஸ்டரை 6 மாதத்துக்குள்ள எம்எல்ஏ ஆகாமல் மினிஸ்டராக வச்சுக்கலாம்னா அது சொல்லும். ஸோ இதுதான் 164 கிளாஸ் 4 சொல்லுது. சரி, 164 கிளாஸ் 2 என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், ஒட்டுமொத்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் இருக்காங்களா, அதாவது சீஃப் மினிஸ்டர், அவங்களுக்கு கீழே வந்து நிறைய மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க அவங்க கூட. அந்த அவ்வளோ பேரும் சேர்ந்தது தான் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர். அவங்க வந்து எப்போ வரைக்கும் மினிஸ்டராக இருக்கலாம் அப்படின்னா அந்த அசம்பிளியோட ரெஸ்பான்சிபிளை எடுத்துக்கிற வரைக்கும் தான், அதாவது மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும் அர்த்தம். நாளைக்கு அந்த அசம்பிளி ரெசல்யூஷன் ஆகுது, அது வந்து கலைஞ்சு போகுது அப்படின்னா அந்த அமைச்சரவை கலைஞ்சு போகுதுன்னு சொல்லுவோம்ல அது வார்த்தை, அந்த மாதிரி அமைச்சரவை கலைஞ்சு போயிடும். அதாவது என்னன்னா மெஜாரிட்டி இருந்தால் மட்டும்தான் அவங்களால மினிஸ்டராக இருக்க முடியும், சீஃப் மினிஸ்டராக இருக்க முடியுங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ ஆர்டினன்ஸுங்கிறது கண்டிப்பாக தேவை கிடையாது. இந்த படத்தில் சொல்கிற மாதிரி ஆர்டினன்ஸ் போட்டு செஞ்சிடலான்னு சொல்கிறது தப்பு. அப்புறம் வந்து டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் சீஃப் மினிஸ்டர்மாங்க, அதுவும் வார்த்தையும் தப்பு. டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் கவர்னர் சொல்லணும். ஏன்னா கவர்னர் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்யக்கூடிய பவர் அவருக்கு இருக்குது. அதை தாண்டி கவர்னருக்கு சில டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது. எந்த இடத்துலலாம் அந்த டிஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்ணலாங்கிறது கான்ஸ்டியூஷனில் தெளிவாக சொல்லியிருக்கு. அவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, டிஸ்கிரிஷனாக அவரை ஆக்ட் பண்ண முடியும். எல்லா டைமும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்கிறத கேட்டு செய்யணுன்றது கட்டாயம் கவர்னருக்கு கிடையாது. ஏன்னா அவர் பிரசிடென்ட்டுக்கு கீழே டேரெக்டாக வேலை செய்கிற ஆள், அவரால் பிரசிடென்ட்டுக்கு வந்து என்ன வேணாலும் சொல்லி அதை வந்து ரிசர்வ் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இந்த டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் கவர்னர் அப்படின்னு சொல்கிறேன். டிஸ்கிரிஷன்னா தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு பவர்னு அர்த்தம். ஸோ ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்கிறது தான் கவர்னர் செய்யணும்னு கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், சில விஷயங்கள்லாம் கவர்னருக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனைக்கும் சண்டை வந்துட்டே இருக்குது. அதுக்கு காரணம் அவர் டிஸ்கிரிஷனாக சில முடிவுகள் எடுக்கிறதுனால தான். ஸோ அதான் டிஸ்கிரிஷனரி பவர், அது வந்து கவர்னருக்கு இருக்கு. இப்போ இதுக்கு அடுத்த சீனே இவ்வளோ தப்பு தப்பாக டைலாக் பேசிட்டு அதுக்கு அடுத்த சீன்லேயே கவர்னரை வந்து நேரடியாக மீட் பண்ணி ரகுவரன் வந்து தன்னோட ராஜினாமாவை கொடுத்துட்டு அடுத்த டைலாக்கை என்ன சொல்லணும்னா, இது வந்து இத்தனை எம்எல்ஏவோட ஆதரவு கடிதம், யாருக்குன்னா புகழேந்தி சீஃப் மினிஸ்டரா இருக்கிறதுக்காக இத்தனை எம்எல்ஏவோட ஆதரவு கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து அதை வந்து செக் பண்ணுவார். செக் பண்ணி கிராஸ் வெரிஃபிகேஷன் சரியா இருந்த உடனே புகழேந்திக்கு ஓத் கொடுத்து அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க. அடுத்த நாள் வந்து சீஃப் மினிஸ்டரை அவர் ஸ்டெப் டவுன் ஆவார், அவர் ராஜினாமா பண்ணுவார். அதனால தான் அவர் ஸ்டெப் டவுன் ஆகிறாரு. இல்லை ராஜினாமா பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த அத்தனை பேரும் அந்த ஆதரவு கடிதம் எடுத்திருக்காங்கல்ல, அந்த அத்தனை பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இன்னொரு லெட்டர் கவர்னர் கொடுத்துட்டாங்கன்னா கவர்னர் வந்து ஒரு வழியே இல்லாமல் அவர் வந்து அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவாங்க. சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை அப்பாயின்ட் பண்ண முடியும். இப்படிதான் ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். அது என்னன்னா, இத்தனை பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவர் மினிஸ்டரா இருக்க முடியும், இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணலன்னா மினிஸ்டரா இருக்க முடியாது. ஸோ இது டேரெக்டாகவே நம்ம இந்த சீனை வச்சிடலாம். மேபி டேரக்டர் வந்து இது ரொம்ப பரபரப்பாக சீனாக ஆக்கணுங்கிறதுக்காக சில டைலாக்ஸ்லாம் வந்து எழுதணும் அப்படின்றதுக்காகவும், ஏன்னா மக்களுக்கு நிறைய பேர் அதை தெரிஞ்சிருக்காது, டிஸ்கிரிஷனரி பவர்னா என்ன, ஆர்டினன்ஸ்னா என்ன, எப்படி ப்ரொசீஜர் பண்ணுவாங்க, எப்படி சீஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா தெரியாததுனால இந்த டைலாக்லாம் வச்சு ஒரு பரபரப்பு சீனை கிரியேட் பண்ண நினச்சி எழுதியிருப்பாங்களா இருக்கும். பட் என்னதான் எழுதியிருந்தாலுமே அது தப்புனா தப்பு தான். இதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் 164 படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும் இந்த சீன் வந்து இப்படி எழுதியிருக்க கூடாதுங்கிறது. ஓகே, இது எழுதிட்டாங்க, அதனால இதை நான் குறை சொல்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. இனிமே வர்ற படங்கள் வந்து ரீடிங் is very important. நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது என்னன்னா, தமிழ் சினிமா வந்து உலக லெவலுக்கு சினிமாவை பேசப்படக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் தமிழ் பீப்புளுக்கு இருக்குது, தமிழ் மைண்ட்ஸுக்கு இருக்குது. அதை விட்டுட்டு இப்படி நம்ம ஆத்தென்டிகேட்டடாக இல்லாமல் டைலாக்ஸ் எழுதுறதோ, சீன் வைக்கிறதோ, இப்படி நம்ம வந்து நம்மளே குறைச்சிக்கிறதோ இல்லாமல் நம்ம ரொம்ப தெளிவாக என்ன இருக்கோ, என்ன வந்து எவிடென்டிக்கலாக இருக்கோ, எது அறிவோட பேசணுமோ அதை மட்டும் வச்சு ஒரு சீனை உருவாக்கி நம்ம வந்து ஒரு செம்ம தமிழ் சினிமா வந்து பயங்கரமான ஒரு தமிழ் சினிமா, உலக சினிமாக்கு ஈக்குவலாக நாங்கள் பண்ணுறோன்னு காமிக்கிற அளவுக்கு மாறுறதுக்காக தான் இந்த முயற்சி. So reading is very important. கண்டிப்பாக ரீட் பண்ணுங்க, நிறைய ரீட் பண்ணுங்க. உங்களுக்கு ரீடிங் is very இம்பார்ட்டன்ட்க்கு நான் என்னென்ன கண்டென்ட் கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நிறைய படிங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீங்கள் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து நிறைய வீடியோ போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எடுத்து Q&A with Arivan அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோவை போடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.